அபிஜித்முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு நல்ல நேரம் தான், அதில் எந்த இதுவும் இல்லை. அப்படி ஒரு விஷயங்கள் எல்லாம் இருந்ததா சொல்லப்படுது. ஓகேங்களா? காலகாலமாக சொல்லிகிட்டே வருது. அதாவது மகாபாரத போர்லேயே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததா சொல்லப்படுது. ஓகேங்களா? முதல்ல அபிஜித்முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதே போல் அபிஜித் நேரம் அப்படின்றதும் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அபிஜித்முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒவ்வொரு முகூர்த்தங்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய இருபத்தி நாலு மணி நேரம் வந்து அறுபது நாளிகை அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஓகேங்களா? அதாவது நம்ம இப்போ கடிகார கணக்கு வந்ததுக்கப்புறம் அது இருபத்தி நாலு மணி நேரம். அதுக்கு முன்னாடி நாளிகை அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சுருந்தாங்க. அதில் ஒரு நாள் அப்படிங்கிறது அறுபது நாளிகை சேர்ந்தது ஒரு நாள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தெரியும். அது வந்து நாற்பத்தி எட்டு நிமிடங்கள், அதாவது ரெண்டு நாளிகை, இருபத்தி நாலு நிமிஷங்கிறது ஒரு நாளிகை, நாற்பத்தி எட்டு நிமிஷம் அப்படிங்கிறது ரெண்டு நாளிகை. அந்த ரெண்டு நாளிகை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி நமக்கு வருது.